தன்னினம் தன்னானே.
தன்னானே தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏமா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட
வட்ட வட்ட சேரு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட
எங்க தட்டு மறிக்கிற முப்பூடாதுக்கு தங்கச்சார போலி கொத்தோட. அப்படியே
தட்டு பறிக்கிற முப்பீடாதிக்கு தங்க சரப்பளி கொத்தோட.
ஏமா வாருங்கம்மா வாருங்கம்மா நீங்க வட்டமாக கூடுங்கம்மா.
வாருங்கம்மா வாருங்கம்மா நீங்க வட்டமாக கூடுங்கம்மா.
அம்மா கூடுங்கம்மா கூடுங்கம்மா நீங்க கூடும் சபைதனில.
கூடுங்கம்மா கூடுங்கம்மா நீங்க கூடும் சபை தண்ணில.
மலையாள பகவதிய தய மனதில் வந்து அருள் புரிவார்.
மலையாளத்து பகவதி தய மனதில் வந்து அருள் புரிவாய்.
சுருதி மலை வாழுகின்ற சிவ சுப்பிரமணியம் மின்னடவாய்.
நன்னாதி நந்தானே தனே தான நன்னாதி நந்தானே.
அம்மா நான் முகனார் தேவி அம்மா எந்த நாவில் வந்து கொழுவிருப்பார்.
நான் முகனார் தேவியம்மா இந்த நாவில் வந்து கொள்ளும் இருப்பாய்.
எம்மா கண்ணியர் எல்லாரும் வாருங்கம்மா நீங்க காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா. அப்படியே ஓ
கண்ணியர் எல்லாரும் வாருங்கம்மா நீங்க காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
எங்க கண்ணன் தங்கையான முப்பூடாதிக்கு கல்யாண கோலவ போடுங்கம்மா.
கண்ணன் தங்கையான முப்பீடாதிக்கு கல்யாண கோலவ போடுங்கம்மா.
அம்மா வாராளங்கிளி வாராளா அம்மா வடக்கருந்துமே வாராளா.
வாராளா கிளி வாராளா இவ வடக்கருந்துமே வாராளா.
அங்க வந்து இறங்கிற உச்சி மகாலிக்கு வணங்கி கோலவ போடுங்கம்மா.
வந்து இறங்கிற உச்சி மாகாளிக்கு வணங்கி கோலவ போடுங்கம்மா.
எம்ம செங்கல் அறுத்து கிடங்குக்குள்ள ரெண்டு சீரக சம்பா விதச்சிருக்க. அப்படியே
செங்கல் அறுத்த கிடங்குக்குள்ள ரெண்டு சீரக சம்பா விதச்சி வச்சோம்.
அதுல பச்சை கிளி வந்து கொத்துதுன்னு சொல்லி பறந்த கும்மி அடிங்களாமா.
பச்சை கிளி வந்து ஒத்தும் என்று சொல்லி பறந்த கும்மி அடிங்களம்மா.
அம்மா வெப்ப மரத்தையும் தூரங்கம்மா நீங்க வெச்சிலை கட்ட வரத்துங்கம்மா.
வேப்ப மரத்தையும் தூருங்கம்மா ரெண்டு வெத்தில கட்ட பரத்துங்கம்மா.
அங்க வேத்து பூத்து வர வடிவாளம்மாளுக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. அப்படியே
வேத்து புத்து வரும் வடிவாளம்மாளுக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
ஏம்மா கும்மி அடிவனே அம்மாளுக்கு கும்மி அடிவனே அம்மாளுக்கு கும்மி அடிவனே கும்மி அடி நீ கொலவ போட்டு மீ கும்மி. அப்படியே
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி ஒரு கொலவ போட்டு கும்மி அடியா.
அங்க ஆடி வருகிற முப்பூடாதுக்கு ஆனந்த கும்மி அடிங்களாம். அப்படியே
ஆடி வருகிற முப்பீடாதுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏமா சங்கரங்கோயில் ரோட்டு நீல தயசாமி தரப்பாண்டி நந்தவன். அப்படியே
சங்கரங்கோயில் ரோட்டு நீலே அம்மா சாமி துரைப்பாண்டி நந்தவனா.
நம்ம நந்தவனத்தில நாலு கிளி அது நாலொரு மாதமா மேஞ்ச கிளி. அப்படியே
நந்தவனத்தில நாலு கிளி தயனால் ஒரு மாசமா மெஞ்ச கிளி.
நம்ம கொண்ட வெறுத்தவ முப்பூடாதிக்கு கோதி முடியுமா ரெண்டு கிளி.
ஏ கொண்ட வெறுத்தவ முப்பேடாதிக்கு கோதி முடியும் அரண்டு கிளி.
நம்ம யாரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டரு வந்தாலும் தேரோடாது.
யாரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டரே வந்தாலும் தேரோடாது.
அங்க மதுரை மீனாட்சி மாயவன் தங்கச்சி வந்து வடந்தொட்ட தேரோட. அப்படியே
மதுரை மீனாட்சி மாயவன் தங்கச்சி வந்து வடந்தொட்ட தேரோடும்.
அம்மன் பிறந்தது முப்பூடாதி, அம்மன் பிறந்தது முப்பூடாதி, அம்மன் பிறந்தது அயோத்தி, அவ சட பிறந்தது சதுரகிரி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அவசர பிறந்தது சதுரகிரி.
எம வேம்பு பிறந்தது வேணகிரி, அவ விளையாட வந்தாளாம் கந்தசாமியபுரம்.
வேம்பு பிறந்தது வேணகிரி, அதான் விளையாட வந்தாள நம்ம ஊரு.
எம பட்ட மரத்தில சோறாக்கி அங்க பாலகான போட்டு ரோராட்டி,
ஏ பட்ட மரத்தில சோறாக்கி சிறு பாலகன போட்டு ரோராட்டி.
அங்க தேக்கிளையில சோறு பங்கி அவ திரட்டி திம்பாள மாறி அம்மா. அப்படியே
கிளையில சோறு பங்கி தைய திரட்டி திம்பாள மாரியம்மா.
வாராளம்மா வாராள தய வடக்கருந்துமே வருவாளா.
வாராள கிளி வாராளா, இப்ப வடக்கருந்துமே வருவாளா.
காளி பிறந்தது கலிங்க நாடு, அவ கல் சுமந்தது பாஞ்சால. அப்படியே
காளி பிறந்தது கலிங்க நாடு, அவக்கால் சுமந்தது பாஞ்சாலம்.
எங்க கண்ணன் தங்கையான உச்சி மகாளிக்கு கல்யாண கோலவ போடுங்கம்மா.
ஏ அண்ணன் தங்கையான உச்சி மாகாளிக்கு கல்யாண கோலவ போடுங்கம்மா.
சின்ன கிண்ணத்தில நீராடி இவ சிங்காரப்பட்ட துவைத்து கட்டிய,
சின்ன கிணத்தில நீராடி இவ சிங்காரப்பட்ட துவச்சு கட்டி.
அங்க சிரிச்சு நிக்கிற முப்பூடாதிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா. அப்படியே
சிரிச்சு நிக்கிற முப்பீடாதிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
எம்ம கும்பங்குழுங்க கூடங்குழுங்க தய கும்பத்து வெப்பில தாங்குழுங்க.
கும்பங்கொலுங்க கூடங்கொலுங்க தய கும்பத்தின் வேப்பில தான் கொலுங்க.
கோவள தங்கைய உச்சி மகாளிக்கு கோலவ போட்டு மிகும்மி அடிய.
கோபாலன் தங்கையா உச்சி மகாளிக்கு கோலவ போட்டுமே கும்மி அடியா.
எம பாலாத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கெண்டைகள் துள்ளி வர,
பாலாத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கெண்டைகள் துள்ளி வர.
அவ தவுசு கொண்டவ முப்பூடாதிக்கு பறந்த கும்மி அடிங்களாமா.
பவுசு கொண்டவ முப்பேடாதுக்கு பறந்த கும்மி அடிங்களம்மா.
அங்க சீலாத்தில தண்ணி வர ரெண்டு செலப்பி கண்டைகள் துள்ளி வர. அப்படியே
சீலாத்தில தண்ணி வர ரெண்டு சேலத்து கெண்டைகள் துள்ளி வர.
அங்க சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
சிரிச்சு நிக்கிற உச்சி மகாளிக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
அவ காக்காத மரத்தை காக்க வைப்பா, தய கல்லில பால ஒழுக வைப்பா.
காய்க்காத மரத்தை காய்க்க வைப்பா, கல்லில பல ஒழுக வைப்பா.
எங்க காக்க வச்சவ முப்பூடாதிக்கு கல்லால சப்பரம் ஜோடிங்கம்மா.
காய்க்க வச்சவ முப்பீடாதிக்கு கல்லால சப்பரம் ஜோடிங்கம்மா.
பூக்காத மரத்தை பூக்க வைப்பா தாய பிள்ளைக்கு பால ஒழுக வைப்பா.
பூக்காத மரத்தை பூக்க வைப்பா தாயே பிள்ளைக்கு பல ஒழுக வைப்பா.
பூக்க வச்சவ உச்சி மகாளிக்கு பூவால சப்பரம் ஜோடிங்கம்மா.
பூக்க வச்சவ உச்சி மகாளிக்கு பூவால சப்பரம் ஜோடிங்கம்மா.
ஆத்து மணலையும் ஜோராக்கி நாங்கள் ஆவாரம் பூவ கறி சமைத்து அப்படியே
ஆத்து மணலை அவரம் பூவ கறி சமைத்து
மின்னட்டம் உச்சிய விளக்கேத்தி தயவி அடிக்க பாப்பாள மாரியம்மா.
மின்னட்டம் பூச்சிய விளக்கேத்தி தய வேடிக்கை பாப்பாள மாரியம்மா.
வாழ பூத்தத பாருங்கம்மா, வாழ வடக்க சார்ந்தத கேளுங்கம்மா.
வாழ பூத்தத பாருங்கம்மா, வாழ வடக்க சாஞ்சத கேளுங்கம்மா.
ஏ முப்புடாதிய வாழ தடம் போல முப்புடாதிக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
வாழ தடம் போல முப்பீடாதிக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
கும்மி அடி பெண்ணு கும்மி அடி, நீங்க கோலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி, ஒரு கோலவ போட்டு கும்மி அடி.
ஆடி வருகின்ற வடக்குத்தியாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆடி வருகிற வடக்கு தீயாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
குதிரை வருத ஆத்தாளுக்கு குதிரை வருத, அம்மாளுக்கு குதிரை வருத பாருங்கம்மா. குதிரை குதித்து வருத பாருங்கம்மா.
குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதித்து வாரத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பூடாதிக்கு கொலுசு மின்னத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முப்பீடாதிக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
வண்டி வருத பாருங்கம்மா, வண்டி வளவில் வருத பாருங்கம்மா.
வண்டி வாரத பாருங்கம்மா, வண்டி வளைவில் வாரத பாருங்கம்மா.
வண்டி மேல வரும் மாரியம்மாளுக்கு வளையல் மின்னுத பாருங்கம்மா.
வண்டி மேல வரும் மாரியம்மாளுக்கு வளையல் மின்னல பாருங்கம்மா.
வெச்சிலை பெட்டி மடி மேல தய வேப்பில கும்பந்தள மேல.
வெத்தில பெட்டி மாடி மேல வெத்தில கும்பந்தல மேல.
ஏ உச்சி மகாளிய வேத்து புத்து வர உச்சி மகாளிக்கு கொலவ போட்டு மிகும்மி அடிய.
நேத்து பொத்தே வர உச்சி மகாளிக்கு கோலவ போட்டுமே கும்மி அடிய.
நாலு தெருவில நாலு கும்பந்தாய நடு தெருவில பொண்ணு கும்பம்.
நாலு தெருவில நாலு கும்பம் தாயே, நாடு தெருவில பொண்ணு கும்பம்.
பொண்ணு கும்பத்தில பூவ சூடி நம்ம பூவடக்காரிய வாராள.
பொண்ணு கும்பத்தில பூவச்சூடி தாயே பூவாடக்காரிய வாராள.
அள்ளி மலர பிறக்குங்கம்மா, நீங்க ஆளுக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
அள்ளி மலர பிறக்குங்கம்மா, நீங்க ஆளுக்கு ஒரு மாலையா கட்டுங்கம்மா.
ஆடி வருகிற வடிவாளம்மாளுக்கு அள்ளி மலரையும் சாத்துங்கம்மா.
ஆடி வருகிற வடிவாளம்மாளுக்கு அள்ளி மலரையும் சாத்துங்கம்மா.
இந்த கந்தசாமிய புறமதியில நம்ம யாதவர் கோட்டையில.
கந்தசாமியாபுரம் அதில நம்ம யாதவரோட கோட்டையில.
நம்ம கந்தசாமிய புறமதியில யாதவர் கோட்டையில.
கந்தசாமியாபுரம் அதில யாதவர் கோட்டையில.
அரசாண்டு வந்தவள முப்புடாதி உச்சி மகாளிய.
அரசாண்டே வந்தவளே முப்பிடாதி உச்சி மகாளி.
அந்த சித்திரமாத்த தலை செவ்வா கொடக்காரி முப்பூடாதே.
சித்திரமாத்த தலை செவ்வா கொடக்காரி முப்பிடாதி.
அவ சந்தோஷமா இருக்காள் என்று போடுங்கம்மா ஒரு கோலவ.
இவ சந்தோஷமா இருக்காள் என்று போடுங்கம்மா ஒரு கொலவ.
எம்மா வெள்ளி மலையில வேட்டையாடி அவ வெண்கல பானையில் பொங்கலிட்டு.
வெள்ளி மலையில வேட்டையாடி வெங்கலப்பானையில் பொங்கலிட்டு.
ஏ ஈராத்துக்காரிய, வெள்ளி மலையில வேட்டையாடி அவ வெண்கல பானையில் பொங்கலிட்டு.
வெள்ளி மலையில வேட்டையாடி வெங்கலப்பானையில் பொங்கலிட்டு.
ஏத்து பொத்து வர மாரியம்மாளுக்கு கொலவ போட்டு மிகும்மியடி.
வேத்து பொத்து வரும் மாரியம்மாளுக்கு கொலவ போட்டு மிகும்மியடி.
மாறி பிறந்தது இருக்கன்குடி, மாறி பிறந்தது இருக்கன்குடி, மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
அவ தென்னாடு தேடிய மாரியம்மாளுக்கு தேடி கும்மி அடிங்களாம். அப்படியே
தென்னாடு தேடிய மாரியம்மாளுக்கு தேடி கும்மி அடிங்களம்மா.
அவ வாராளமா வாராளம் தய வடக்கருந்துமே வாராளம். அப்படியே
வாராளந்தாய் வாராளா இவ வடக்கருந்துமே வாராளா.
அவ வந்து இறங்கிற மாரியம்மாளுக்கு வணங்கி கோலவ போடுங்கம்மா.
வந்து இறங்கிற மாரியம்மாளுக்கு வணங்கி கோலவ போடுங்கம்மா.
காசு பெருத்தவ காளியம்மா தய பணம் பெருத்தவ மாரியம்மா.
காசு பெருத்தவ காளியம்மா தயசானம் பெருத்தவ மாரியம்மா.
காசு பெருத்தவ காளியம்மா தய பணம் பெருத்தவ மாரியம்மா.
காசு பெருத்தவ காளியம்மா தயபானம் பெருத்தவ மாரியம்மா.
நம்ம சனம் பெருத்தவ முப்பூடாதிக்கு சேர்ந்து கும்மி அடிங்களம்மா.
சனம் பெருத்தவ முப்பீடாதிக்கு சேர்ந்து கும்மி அடிங்களம்மா.
அம்மன் இருப்பது முப்புடாதி, அம்மன் இருப்பது உச்சிமாலை, அம்மன் இருப்பது அறையில, அவ அழகு இருப்பது கொலுவில.
அம்மன் இருப்பது அறையில அழகு இருப்பது கொலுவில.
இதுல கொலுவி இருக்கிற முப்பூடாதிக்கு கொலவ போட்டு மிகும்மி அடிய.
கொலுவிருக்கிற முப்பீடாதிக்கு கொலவ போட்டுமே கும்மி அடிய.
எம்மா பிச்சி மலர பிறக்குங்கம்மா, நீங்க பிள்ளைக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
பிச்சி மலர பிறக்குங்கம்மா, நீங்க வெள்ளிக்கோர் மாலையா கட்டுங்கம்மா.
அந்த பேரும் புகழ் பச்ச உச்சி மகாளிக்கு பிச்சி மலர ஏன் சாத்துங்கம்மா.
பேரும் புகழ் பெற்ற உச்சி மகாளிக்கு பிச்சி மலரையும் சாத்துங்கம்மா.
குறிஞ்சி புத்தத பாருங்கம்மா, அது கோதி புத்தத பாருங்கம்மா.
குறிஞ்சி புத்தத பாருங்கம்மா, அது குவாதி புத்தத பாருங்கம்மா.
இங்க குறிஞ்சி பூ போல முப்பூடாதிக்கு கொண்ட தெருக்கையும் பாருங்கம்மா.
குறிஞ்சி பூ போல முப்பீடாதிக்கு கொண்ட தேரு கத்த பாருங்கம்மா.
கத்தரி புத்தத பாருங்கம்மா, அது கலந்து புத்தத கேளுங்கம்மா.
கத்தரி புத்தத பாருங்கம்மா, அது கலந்து புத்தத கேளுங்கம்மா.
இங்க கத்தரிப்பு போல உச்சி மகாளிக்கு காசு விளையாட்ட பாருங்கம்மா.
கத்தரி பூ போல உச்சி மகாளிக்கு காசு விளையாட்ட பாருங்கம்மா.
நம்ம கும்மி அடி மங்க கும்மி அடி, நீங்க கொலவ போட்டுமே கும்மி அடிய.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, ஒரு கோலவ போட்டு கும்மியடி.
அங்க ஆடி வருகிற முப்பூடாதிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆடி வருகிற முப்பீடாதிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
வாராளமா வாராள தய வடக்கிருந்துமே வாராள.
வாராள தை வாராள வடக்கருந்துமே வாராள.
கூந்தலுக்கு நல்ல மாலை கட்டி நாங்க கோல வர்ணப்பட்டு சேலை கட்டி.
கூந்தலுக்கு நல்ல மாலை கட்டி நல்ல கோல வர்ணப்பட்டு சேலை கட்டி.
கோபம் பொறுக்காத முப்போடாதிக்கு கூடி கும்மி அடிப்போமே.
கோபம் பொறுக்காத முப்பீடாதிக்கு கோலவ போட்டுமே கும்மி அடியா.
தன்னதினம் தன்னானே தனதான தன்னினம் தன்னானே.
தன்னதினம் தன்னானே தனே தான தந்தினம் தன்னானே.